இருபத்தி ஆறுக்குள்ளே நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து இளைஞருக்கு கொடுக்கப்பட போகுது. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாமில் நிறைய ஃப்ரீ நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இருபத்தி ஐந்து ஆறு இன்றைக்கி தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விதி நூற்றி பத்தின் கீழ் அளித்த அறிக்கை, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். கிட்டத்தட்ட கடந்த மூன்று ஆண்டுகளில் முதல்ல எவ்வளோ வேலைவாய்ப்புகள் நிரப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அமைப்பு சார்ந்த தனியார் துறைகளில் உருவாக்கப்பட்ட வேலைவாய்ப்புகள் குறித்த புள்ளி விவரங்கள் ஒன்றிய அரசின் தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனத்தின் மூலம் பெறப்பட்டது. இது ஒன்றிய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஓர் அமைப்பாகும். இந்த நிறுவனத்தின் தரவுகளின்படி கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர்களுக்கு தொழிலாளர் வைப்பு நிதி கணக்குகளும் தொடங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கனவு திட்டம், அப்புறம் நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி திட்டங்களுமே இருந்து பார்த்திங்கன்னா மூன்று லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அன் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது நபருக்கு தனியார் துறைகளையுமே வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக நடத்தப்பட்ட சிறப்பு வேலைவாய்ப்புகள் முகாம்கள் மூலமாகவும் மூன்று ஆண்டுகளில் ரெண்டு லட்சத்தி ஓராயிரத்தி ஐய ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசின் முயற்சியினால் மட்டுமே இந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தமிழ்நாடு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லி இதை சொல்லியிருக்காங்க. வரும் ஜனவரி இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொம்போதாயிரத்தி இரநூற்றி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூன்றாயிரத்தி நாற்பத்தி ஒரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய முப்பதாயிரத்தி இருநூற்றி பத்தொம்போது பணியிடங்களும் நிரப்பப்படும். இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள் நிரப்பப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறத இன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சரே வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே எழுபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த துறைகளில் இருந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். அதை எல்லாமே உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.